ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lithupapa channel. ராகி மாவில் எப்படி தோசையும் இட்லியும் செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், ராகி மாவில் செஞ்ச இட்லி எப்படி பூ மாதிரி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த தோசையும் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். தோசையும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு தக்காளி சட்னி மட்டும் இருந்தால் போதும். இதை சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இது செய்வதற்கு ஒரு டம்ளர் உளுந்தை நல்லா ஊற வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு டம்ளர் ராகி, ஒரு ரெண்டு ரெண்டு டம்ளர் அரிசி எல்லாம் தனித்தனியாக நல்லா ஊற வச்சு இதை அரைச்சி ஒரு ஆறு டு ஏழு மணி நேரம் புளிக்க வச்சு இட்லி ஊற்றணும். இங்கே பாருங்கள், நான் இட்லி ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது ஊற்றி வச்சுட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா கம கமன்னு வாசனையாக வந்திருக்கு பாருங்கள். அதே மாவுலையும் இதை பாருங்கள், தோசையும் ஊற்றுறேன். தோசையும் ரொம்ப நல்லா வந்திருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.